அதாவது அறிஞர் அண்ணா இருக்கார், அவர் வந்து கோபாலபுரத்துக்கு வந்து வர்றாரு. வந்தோடனே அவர் பக்கோடா தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து காசை கொடுத்து பக்கோடா வாங்கிட்டு வர வந்து சொல்கிறாரு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுலேருந்து ரெண்டு மூணு ரூபாயிலேருந்து என்ன பண்ணுவாரா, காசை வந்து ஐம்பது பைசா திருடிக்குவேங்கிறார். அனைவருக்கும் வணக்கம். மனம் திறந்த தாத்தா சுபேர பாண்டியன், மனம் திறந்த யூடியூப் போட்டஸ் மைனரு. அவன் வந்து நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனம் திறந்த மைனர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். உள்ளே யாரா பேசுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய தாத்தா சுபேர பாண்டியன் வந்து உட்காந்துருக்காரு. யாரோட பேசுகிற அப்படின்னு சொன்னாக்கா திருமணம் கடந்த உறவுல வந்து இருப்பாங்க இல்லையா, அதாவது தாத்தா சுபேர பாண்டியன், அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு இந்த சீமானை வந்து எப்பயுமே திட்டிட்டு இருப்பாங்க இல்லை ஒரு குரூப், இந்த திராவிட குரூப்பு, அதாங்க திருமணம் கடந்த உறவுல வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க திருமணம் கடந்த உறவுலேயே பலான புரோக்கர் யார், நம்முடைய தாத்தா சுபேர பாண்டியன் அப்படின்னு சொல்லி தமிழை சொல்லியிருக்காங்களே, அந்த உறவுல இருக்கவங்க எல்லாம் உட்காந்து வந்து பேசுகிறாங்க. அதாவது ஒரு ஜோடி வந்து சேர்ந்துருக்காங்க. அதாவது தாத்தா சுபேர பாண்டியனும் மைனர் யூடியூப் ஒரு ஜோடி வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு நல்லா தெரியுது. அதில் வந்து உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களை வந்து நான் மரியாதை இல்லாமல் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தாத்தா சுபேர பாண்டியன் வந்து அவர் வந்து கொந்தளிக்க, இன்னொரு பக்கம் மைனர் வந்து நான் சீமான் அவர்களை வந்து அப்படி தான் பேசுவேன், மரியாதை இல்லாமல் தான் பேசுவேன், தற்கூரி சீமான் அப்படி இப்படி சொல்லியிருக்கான். அதாவது அரசியல்னா என்னன்னு தெரியாத ஒரு தற்கூரி தான் இந்த யூடியூப் புட்டஸ் மாடங்கட்டவன் மாமா பையன் அண்ணன் சீமான் பேரை சொல்லி பொழப்பு நடத்துகிறவன். அவனுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவர் பண்ண சாதனை அப்படின்னு சொல்லி ஒரு பையன் பார்க்க மாட்டான். எப்படி ஸ்டாலின் அவர்களை பேசுனதை வச்சு இவன் புகழுவான்? அதாவது அறிஞர் அண்ணா இருக்கார், அவர் வந்து கோபாலபுரத்துக்கு வந்து வர்றாரு. வந்தோடனே அவர் பக்கோடா தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து காசை கொடுத்து பக்கோடா வாங்கிட்டு வர வந்து சொல்கிறாரு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுலேருந்து ரெண்டு மூணு ரூபாயிலேருந்து என்ன பண்ணுவாராம், காசை வந்து ஐம்பது பைசா திருடிக்குவேங்கிறார். அப்போ இந்த வரலாறு தான் நீ வந்து பேச முடியும். ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த மாதிரி அறிஞர் அண்ணாவுக்கு வந்து பக்கோடா வாங்கின காசை வந்து திருடினாரு, அதை அவர் மேடையில் அவரே பெருமையாக சொன்னார் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து சொல்ல முடியும். அதனால் என்ன அப்படின்னா ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசவே மாட்டான். இதே ஸ்டாலின் அவர்களை வந்து தற்கூரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவானா அப்படின்னா சொல்ல மாட்டான். ஏன்னா அவர் பேசுகிறதே என்ன திருடுனே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் பேச மாட்டான். ஆனால் என்னென்னா நான் சீமான் அவர்களை வந்து மரியாதைலாம் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து உருட்டிகிட்டு இருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா சுப்பு என்ன சொல்லுதுன்னா, சீமான் அவர்கள் வந்து காளியம்மாளை வந்து அவள் இவள் என்று சொல்லிவிட்டார், அது வந்து தவறு தானே, இவர் வந்து கண்டிக்கிறாராம். உடனே அந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர், அவங்க யாருன்னே தெரியல, ஏதோ ஒரு ரெண்டு பேர் இந்த தெருடியோ தெரு தெருவில் நிற்கிற ஒருத்தன் ஒரு பேர் வச்சுருக்கான். நேற்றை கூட வந்து சன் நியூஸில் வந்து பேசினார்ல, நீ யாருன்னு கே அவங்க யாருன்னு கேட்குறாரு ஸ்ரீதரனே, நான் தம்பி நான் வந்து நாம் தமிழர் கட்சி, நீ யாருடான்னு கேட்கும்போது நான் திமுக கிடையாது அப்படின்னால ஒன்றா நம்பர் பச்சை அயோக பையன் அவன் உட்காந்துக்கிட்டு அவள் அப்படின்னா அக்கா தங்கச்சி அம்மா கூட வந்து அவள்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்போ சீமானுக்கு வந்து அதான் மரியாதை, காளியம்மாளை வந்து அவள்னா சீமான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தாத்தா சுபேர பாண்டியன் வந்து சொல்கிறாரு. ஏயா தாத்தா சுபேர பாண்டிய எறா மீச, நீ வந்து பாடநூல் கலத்தானே இருக்கிற, நீ திருமணம் கடந்த உறவோட தலைவர் தானே, அப்போது நீ என்ன பண்ணு, அந்த பாடநூல் களத்தில் வந்து திருமணம் கடந்த உறவு வந்து ஒரு பாடம் வைடா அப்படின்னு சொல்லி தமிழ் தமிழச்சி கேட்டாங்களே, அதை நீ வந்து ஃபஸ்ட்டு செய்யலாமே. அந்த பெண்களையெல்லாம் விட்டுருவ, அந்த திருமணம் கடந்த உறவில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் விட்டுருவ, உன்னால் பாதிக்கப்பட்ட அத்தனை பெண்கள் வந்து நிற்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருவ. அதான் தமிழச்சி வந்து சொல்கிறாங்களே, இந்த பெரியார் அப்படிங்கிற அந்த பேரை வச்சுக்கிட்டு பெண்ணியும் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்காதல் பண்ணுறது தப்புன்னு சொல்லி பழகணும். அதை விட்டுட்டு கள்ளக்காதலை வந்து கள்ள உறவு வந்து திருமணம் கடந்த உறவுன்னு வச்சு அந்த உறவுகளை நீ தலைவனாக இருக்கிறீங்க. அப்போ உனக்கெல்லாம் வந்து காளியம்மாளக்கா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவள்டார் இவள்டார் அப்படிங்கிற பற்றியெல்லாம் பேச ஏதாவது தகுதி இருக்கா தாத்தா சுபவீரபாண்டியன் அப்படி தான் கேட்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்கொலை யூடியூப் அது ஏதோ பெரிய பெருமை மாதிரி, நானும் அப்படி தான் எங்கள் அண்ணன் சீமானை வந்து மரியாதைலாம் பேசுவேன், தற்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசுகிறான். அதாவது இந்த யூடியூப் போட்ட சாப்பிட்டுங்கிற மானங்கட்ட மாமா பைய ஒன்றுத்துக்கு ஆகாத ஒரு எச்ச சோறு சீமான் பேரை சொல்லி வந்து சாப்பிட்ருக்க இந்த ஒரு வேஸ்ட்டு பீஸு, யூடியூப் போட்டஸ்னாலே ஒரு வேஸ்ட்டு பீஸு. அவன் சீமானை வந்து திட்டி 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 என்னென்னா அதை வச்சு அந்த திமுக இருந்து காசை வாங்கிட்டு வந்து எஃப் ஃபோர் கார் ரேஸை வந்து விளம்பரம் போட்டுட்டு ஒரு எச்ச சோறு திங்கிற ஒரு எச்சப்பைய தான். சரி, நீ சீமான் அவர்களை வந்து தற்கொலைன்னு சொல்லு, உன்னையே வந்து அடுத்து நாங்கள் பேசுவோமே. அதே மாதிரி தாத்தா சுபேரா பாண்டியனை வந்து தமிழச்சி சொன்னதை வச்சு பேசுவோமே, நாரி போயிடும். சரி, நம்மளை வந்து கடந்து கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதுக்கு மேலே விட்டுருக்க முடியாது. இந்த யூடியூப் புடஸ்க்கு இதுக்கு மேலே தொடர்ந்து நம்ம வந்து பதில் வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்களை பற்றி அவங்க பெருமையாக பேச முடியாது. ஏன்னா ஸ்டாலின் அப்படி எது த ஜப்பானோட துணை முதலமைச்சராக இருந்த கதையை பற்றி யாராவது பேச முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். தற்குறி பேசுகிறா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.